ஜிஜு வந்தாச்சு. ஜிஜுட்ட வந்து பேசலையா விவேக்? ஆமாக்கா. நல்ல தமிழ்ல பேசுறீங்களேப்பா காமராஜர் ப்ரோ. நேத்து night full study, so only not come live, but today I woke up 4 o'clock and I finished all chapter and attend live. <laughs> Maheswaran, first வந்து ஸ்டடி ஸ்டடி தான் முக்கியம். ஓகே, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது ரிலாக்ஸேஷனுக்காக வேணா யூடியூப்ல வாங்க. Okay, first study. இன்னும் என்ன, 1 மந்த் தான் எக்ஸாம். அப்படியே முடிச்சிட்டீங்கன்னா நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், நல்ல கோச் இது பண்ணி எடுத்து படிங்க.
கடலின் ஆழத்தை விட தாயின் அன்பின் ஆழம் அதிகம்.
Correct correct.
Tamil Nila like டன்மா.
Correct Kamarajar bro, correct correct. Tamil Nila Kumar bro துபாயில இருந்து. Hi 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 ப்ரோ.
வர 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 நம்மளுக்கு வெளிநாட்டுல இருந்து நண்பர்கள் ஜாஸ்தி ஆயிட்டே போறாங்க.
வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேற என்ன, டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? பஞ்சு டேடி ஆளை காணோம்.
நீங்க டீ குடிங்க.
சரி, நான் வந்து ஹாட் வாட்டர் தான் இது. ஹாட் வாட்டர்ல சுகர் போட்டு குடிச்சிட்டு இருக்கு, அந்த மாதிரிதான் இருக்கு. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தொடரும் வேலைக்கு. என்னது வேலைக்கு போறேன். ஓகே ப்ரோ, ஓகே ஓகே, பாத்து போயிட்டு வாங்க. Take care. Okay okay, bye bye.
Take care, take care, take care. அண்ணா அக்கா, please suggest best engineering college in Madurai.
அக்கா நான்
SIT prefer பண்ணலாம் மகேஸ்வரன். எஸ்ஐடி பண்ணுங்க. எஸ்ஐடி நல்ல காலேஜ்.
இவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாரு மகேஸ்வரன். இவர்கிட்ட என்ன டவுட்னாலும் இவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாரு.
Thiagaraja college, Thiagaraja engineering college இல்ல எஸ்ஐடி, ரெண்டுல எது வேணா சூஸ் பண்ணலாம்.
தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் கிடைச்சா பெஸ்ட் மகேஸ்வரன். தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் கிடைச்சா ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதனால அதுக்கு ட்ரை பண்ணுங்க, ஓகேவா?
டீ சாப்பிடாத எல்லாரும் டீ சாப்பிடலாம். முதலில் டீ சாப்பிடுங்க, எல்லாரும் டீ சாப்பிடுங்க. அது ஹாட் வாட்டர் இல்ல, எங்க ஊர் ஏரி தண்ணி, அது மாதிரிதான் இருக்கும். தண்ணி கலர் இந்த மாதிரி தான் இருக்குமா?
அவெல்லாம் சொல்லக்கூடாது, நான் குடிக்கிறவன் குடிக்க மாட்டேன்.
மாமா நல்லா டீ போட்டு கொடுங்க. இதுக்கு மேல நல்லா நீ தான் வந்து போட்டு கொடு. ஏற்கனவே போட்டு கொடுக்கறத பெருசா நல்லா போட்டு கொடுப்பாங்க.
இதுக்குதான் தம்பி வேணும்ன்றது.
குளிர்பானம் சாப்பிடுகிறார் சகோதரி.
ஆமா ஆமா, பயங்கர இங்க குளிரு.
அக்கா பேரு முத்துலட்சுமி, அண்ணா பேரு பாலமுருகன்.
ம் ம்.
மகேஸ்வரன். ஆக்சுவலா உங்க பேரு தான் வந்து என் தம்பி பேரு மகேஷ் குமார்.
ஆமா, இன்ஜினியரிங் காலேஜ் வந்து மஸ்ட் ட்ரை பண்ணுங்க மகேஸ்வரன், ஓகேவா?
திருப்பரங்குன்றத்துல இருக்கு.
திருப்பரங்குன்றத்துல இருக்கு. அந்த காலேஜ் ரொம்ப பெஸ்ட்.
நம்ம வீட்டு பக்கம்தான்.
ஆமா, நம்ம வீட்டு பக்கம் தான் இருக்கு. எல்லாரும் எங்கெங்க இருந்தோ வந்து அங்கதான் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்க அந்த காலேஜ செலக்ட் பண்ணுங்க.
முத்து பாலா.
முத்துபாலா. பஞ்சு டாடி அப்படிதான் கூப்பிடுவாரு, முத்துபாலா. அக்கா அவங்க பேரு முத்துபாலான்னு பஞ்சு டாடியும் ராஜு ப்ரோ தான் சொல்றாங்க. டிஃப்ரெண்டா நல்லா இருக்கு.
இந்த பேர் தான்.
ஓ மகேஸ்வரன் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கீங்கப்பா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது ஏறி.
ஸ்மார்ட் பாய். ஆமா ஆமா. மகேஸ்வரன் நல்லா படிங்க, ஸ்டடியில நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃபேமிலியை வந்து நீங்க நல்லா பாத்துக்கணும். முத்துலட்சுமி அண்ட் பாலமுருகன்.
நானும் அப்படித்தான் நேம் சேவ் பண்ணிருக்கேன்.
ஓ okay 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 okay.
ஓகே, எல்லாரும் உங்களுக்கு எப்படி தோணுதோ சேவ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். Maheswaran இந்த பதில நான் எதிர்பார்க்கல. பிளேயர்ஸ் போட்டே லவ் வருது இல்ல.
நல்லதுதான். அக்கா மேல வந்து எப்பயுமே ஒரு அன்போட இருக்கிறது நல்லது.